திருப்பூர் மாநகராட்சி நிர்வாகம் mudalipalayam பகுதியில் குப்பை கொட்டுறதை வந்து அறிவியல் முறையில் குப்பை கொட்டுறாங்க அப்படின்னு சொல்றாங்க. அதை பத்தி உங்களுடைய கருத்து என்னங்க?
அறிவியல் முறைப்படி குப்பை கொட்டுறாங்கன்னா அங்கிருந்து பாதிக்கிறது, தண்ணியெல்லாம் கலரா மாறுறது, இதெல்லாம் தான் அறிவியல் முறைப்படி கொட்டுறதா?
எங்களுக்கு பாறைக்குழி ஒட்டுனி தோட்டமே எங்கள் தோட்டங்க சார். அறிவியல் முறையாவெல்லாம் கொட்டலிங்க. எந்த இதுவுமே தரம் பிரிக்காம தான் குப்பையை கொண்டு வந்து கொட்டுறாங்க.
எங்க தோட்டத்து பக்கத்துலேயே பாறைக்குழி ஒன்று இருக்கு. அதில் வந்து கொட்டிட்டு இருக்காங்க. அது வந்து தரம் பிரித்து கொட்டுறேன்னு சொல்கிறாங்க. அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாது. அப்படியே மொத்தமாக கொண்டு வந்து கொட்டுறாங்க. பயங்கர வாசம், அங்கே இருக்கவே முடிய மாட்டேங்குது.
அறிவியல் முறைன்னு சொல்றதெல்லாம் பொய்ன்னு சொல்றீங்களா?
கண்டிப்பா. அது
அப்ப அறிவியல் முறைன்னு சொல்லிட்டு செலவு பண்றது, பல கோடி செலவு பண்றதெல்லாம் அதுவும் பொய், ஏமாத்துற வேலை தானே?
ஆமாம் ஆமாங்க, கண்டிப்பா. அதெல்லாம் சும்மா நம்ம கிட்ட கண் துடைப்பு.
அறிவியல் முறையில் குப்பை கொட்டுறாங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. நீங்க வந்து பக்கத்துல இருக்கிற தனியார் பள்ளியில சயின்ஸ் டீச்சரா ஒர்க் பண்றீங்க. அப்ப அறிவியலை பத்தி உங்களுக்கு தெரியும். உண்மையிலேயே அறிவியல தான் அவங்க பண்றாங்களா, என்ன நடக்குது?
ஆக்சுவலாக வந்து ஆறாவது படிக்கிற குழந்தைக்கு வந்து சமச்சீர் புத்தகத்துல வந்து அறிவியல் முறைப்படி தரம் பிரிக்கப்பட்ட தரம் பிரிக்கப்படாத அப்படின்னு சொல்லி பயோடிகிரேடபிள் நான் பயோடிகிரேடபிள் வேஸ்ட்டுன்னு நாங்கள் தெளிவாக பாட புத்தகத்திலேயே கொடுத்துருக்காங்க. நாங்கள் அந்த குழந்தைகளுக்கும் சொல்லி கொடுத்துருக்கோம். அந்த மாதிரி ஒரு 10 வயசு குழந்தைய கொண்டு போய் விட்டா கூட தெரிஞ்சிரும், அவங்களுக்கே தெரியும். அவங்களே சொல்லுவாங்க இது தரம் பிரிக்கப்படாம வந்திருக்கு, மக்கும் குப்பை மக்காத குப்பை எல்லா கழிவுகளும் ஒன்னா தான் இருக்குன்னு குழந்தைகளுக்கு கூட தெரியும். சாலிட் வேஸ்ட் மேனேஜ்மெண்ட் பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கான ப்ரூஃபுங்கிறது எதுவுமே கிடையாது. அங்க வந்து எந்த தரம் பிரிக்கிற ப்ராசஸும் எதுவுமே நடந்திருக்கல.
இது உண்மை கிடையாதுங்க. எதுவுமே மக்கும் குப்பை மக்காத குப்பை அந்த மாதிரி எல்லாம் எதுவுமே தரம் பிரிக்க கிடையாது. அதனால வந்து இப்ப பாரு, எங்க விவசாய கிணறு பாதிப்பாகி தண்ணி இல்லாம தண்ணி பூரா கெட்டு போய் தென்னை மரங்கள்லாம் காஞ்சு போய் எதுவுமே பண்றதுக்கு வழி இல்லை. மாடுக ஆடு எல்லாமே எதுவுமே தண்ணி குடிக்கிறது இல்லை. இப்போ வந்து நம்ம தோட்டத்துல வந்து விவசாயமே பண்ண முடியாம விட்டுட்டோம். அந்த அளவுக்கு பாதிப்பா இருக்குது இந்த குப்பையினால.
அப்ப இவங்க அறிவியல் முறைன்னு சொல்றது அனைத்தும் பொய், மக்களை வந்து முட்டாளாக்குறதுக்காக பண்றாங்க.
அறிவியல் முறையெல்லாம் கிடையவே கிடையாதுங்க. உண்மை என்னன்னா இது அறிவியல் முறையே கிடையாதுங்க. அவங்க வந்து மக்களை ஏமாத்துறதுக்காக பொய் சொல்லிட்டு இருக்கிறாங்க.
சார், அறிவியல் முறையில பண்றதா சொல்றாங்க சார். அது என்ன அறிவியல் முறையில பண்றாங்கன்னு வெளிப்படையா சொல்ல மாட்டேங்கிறாங்க. ஒரு டேங்க்ல கொண்டு வந்து எதையோ கொண்டு வந்து மேல அடிச்சுட்டு போறாங்க சார். அது 2 நாள் தான் நாங்க போராட்டம் பண்ண அன்னைக்கு அடிச்சாங்க. இப்ப பயங்கரமான துர்நாற்றம் அங்க வந்துட்டு தான் இருக்குங்க. என்ன பண்றீங்க அப்படின்னு வந்து மக்கள் கேட்டா போலீஸை வச்சு அடக்குமுறையில பயமுறுத்துறாங்க. ரோந்து பணியில வந்து வராங்க சார். நைட்ல முதல் கொண்டு ஊருக்குள்ள வந்து யார் யாரெல்லாம் வந்து நிக்கிறாங்க, கூட்டம் போட்டு பேசுறாங்க. மக்கள் வந்து வெளியில வந்து அவங்க பிரச்சனையை சொல்லவே கூடாதுங்கிற அளவுக்கு இந்த நிலைமையில எங்களை வந்து தள்ளிட்டாங்க சார். நாங்க யார்கிட்ட தான் போய் சொல்றது?
அப்படியெல்லாம் இல்லைங்க. அறிவியல் முறையாகலாம் இதை செயல்படுத்துறது இல்லைங்க. எல்லாமே பொய் தான் பேசுகிறாங்க. அறிவியல் முறைன்னு சொல்கிறாங்க. மக்கும் குப்பை மக்காத குப்பை தனித்தனியாக பிரித்து எடுத்து அப்படி போடணுங்க. அதையெல்லாம் செய்கிறதே இல்லை. அவங்க பாட்டுக்கு கொண்டு வந்து எல்லா மருத்துவ கழிவு, எல்லா ரசாயன கழிவு, எல்லா குப்பை, பாலித்தீன் கவர் அத்தனையும் கொண்டு வந்து கொட்டுறாங்க.
கண்டிப்பா அறிவியல் முறைப்படி எல்லாம் இல்ல. அறிவியல் முறைப்படி கொட்டுறாங்க அப்படின்னா அது எதுக்கு போலீஸ் ப்ரொடெக்ஷனோட கொட்டணும்? அதுக்கு எதுக்கு போலீஸ் ப்ரொடெக்ஷன்? இத்தனை பேர் 100 பேர் நின்றுட்டு இருக்காங்க ஒவ்வொரு நாளும். அந்த ஏரியால ஒரு 10 பேர் சேர்ந்து நடந்து போற கூட விட மாட்டேங்கிறாங்க. அறிவியல் முறைப்படினா அப்புறம் எதுக்கு இப்படி நம்ம மக்களை கண்டு அவங்க பயப்படணும்? கண்டிப்பா இல்லவே இல்லைங்க. சுத்தமான காத்து இல்ல, தண்ணி இல்ல, எதுவுமே இல்ல.
இல்லைங்க சார், அறிவியல் மூலியமா குப்பை கொட்டலிங்க சார். அந்த குப்பையில வந்து என்ன வேணாலும் வருதுங்க சார். போனா வந்தா கூட தெரியாதுங்க சார். அந்த மாதிரி தாங்க சார் கொண்டு வந்து கொட்டுறாங்க. அதில் வந்து நாய் வந்து தூக்கிட்டு வந்து பக்கத்து தோட்டத்தில் காட்டுக்குள்ளே மாடுகள் மேயுதுங்க சார். அதையெல்லாம் சாப்பிட்டு மாடுகளுக்குள்ள உடம்பு சரியில்லாமல் போகுதுங்க சார். பக்கத்தில் கொங்கு ஸ்கூல் இருக்குதுங்க சார். பொண்ணுங்கள்லாம் மயக்கம் போட்டு விழுந்துடுறாங்க சார். பேரண்ட்ஸ் எல்லாம் ஸ்கூலுக்கு அனுப்புறதுக்கே பயப்படுறாங்க சார். அதனால அறிவியல் முறைப்படி குப்பை கொண்டு வந்து கொட்டலிங்க சார். அறிவியல் முறைப்படி பண்ணவே இல்லைங்க. அந்த குப்பை வண்டி போகும்போது நம்ம பின்னாடியே போக முடியாதுங்க சார். அந்த அளவுக்கு வாசம் வருதுங்க சார். அப்படி அவங்க அறிவியல் முறைப்படி சுத்தம் பண்ணி கொண்டு வர மாதிரி இருந்தால் அந்த வாசம் ஏங்க சார் வருது? ரோட்லயே போக முடியாதுங்க சார். அந்த வண்டி போகும்போது ஒரு 50 அடி தள்ளி தாங்க சார் போக முடியுதுங்க. அந்த அளவுக்கு வாசம் வருதுங்க.
அறிவியல் முறையில கொட்டினா நாத்தம் எதுக்கு தம்பி வெளியே அடிக்குது? பக்கத்துல 5 கிலோமீட்டருக்கு நாறுது, ஈ கொசு பயங்கரமா மொஞ்சுது, தண்ணி பூரா அந்த ஏரியாவே கெட்டு போச்சு. அறிவியல் முறையில் பண்ணாங்கன்னா எதுக்கு நாங்க வந்து பிரச்சனை பண்றோம்? இப்ப 20 நாளா நாங்க சோறு தண்ணி இல்லாம ரோட்ல வந்து காத்திருக்கோம். போலீஸ் தூக்கிட்டு வந்து மண்டபத்துல அடைக்க, சோறு தண்ணி இல்லாம இப்போ பாரு, நேத்து இருந்து உண்ணாவிரதம் கலெக்டர் பார்க்க போலான்னு கூப்பிட்டாங்க. வந்தா இவங்க ஏத்திட்டு வந்து ஒரு மண்டபத்துல வச்சிருக்கிறாங்க. இது என்ன அறிவியல் முறைன்னு சொல்றது? அறிவியல் முறையில் கொட்டுறவங்க நீட்டா வந்து எல்லாத்துக்கிட்டே பர்மிஷனை காமிச்சிட்டு கொட்டிட்டு போலாமல்ல. எதுவுமே இல்லாம போலீஸ் பாதுகாப்போட எதுக்கு தப்பு தப்பா பண்ணிட்டு இருக்கிறாங்க? மாநகராட்சி மேயரும் ஒரு கலெக்டரும் சேர்ந்து செய்யற வேலையா இது? யாராச்சும் ஒருத்தராவது எங்களுக்கு நல்லது பண்ணணுமில்ல. எங்க ஊர் என்ன குப்பை கிடங்கா? எங்க சௌரியத்துக்கு 60 ஏரியாவில் இருக்கிற திருப்பூர் லெவல்ல இருக்கிற குப்பை பூரா கொண்டு வந்து, மாநகராட்சி குப்பை பூரா கொண்டு வந்து கொட்டுறதுக்கு எங்க ஊர் என்ன நாங்க எழுதியா கொடுத்துருக்குறோம்?